hollywood படங்களில் நடிப்பதற்கு ஹீரோவுக்கு சம்பளம் தருவது மட்டுமின்றி பாக்ஸ் ஆபீஸில் வசூலை குவித்தால் அதிலிருந்தும் சிறிது பங்கு அளிப்பதாக ஒப்பந்தம் செய்வார்கள். அந்த வகையில் ஒரே படத்தில் நூறு மில்லியன் டாலருக்கும் அதிகமான தொகையை பெற்ற நடிகர்களைப் பற்றி இங்கு பார்க்கலாம். அமெரிக்க நடிகரும் தயாரிப்பாளருமான டாம் குரூ திரைப்படங்களில் டூப் இல்லாமல் சாகச காட்சிகளில் நடிக்கக்கூடியவர். இவர் இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் வெளியான டாப் கன் மேவரிக் படம் மூலம் நூறு மில்லியன் டாலரை சம்பாதித்துள்ளார். இந்த படத்தில் பைட்டர் ஜெட் விமானியாக நடிப்பதற்கு டாம் குரூக்கு பன்னிரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் தான் சம்பளமாக அளிக்கப்பட்டது. ஆனால் படம் பாக்ஸ் ஆபீஸில் ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் வசூலித்ததை தொடர்ந்து அவருக்கு மொத்தமாக நூறு மில்லியன் டாலர் சம்பளம் வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அவதார் பட நாயகன் Sam Worthington Avatar the way of water படம் மூலம் நூறு மில்லியன் டாலர் சம்பாதித்துள்ளார். இப்படத்தில் நடிப்பதற்கு பத்து மில்லியன் டாலர் சம்பளமும் லாபத்தில் ஐந்து சதவீதம் தருவதாகவும் ஒப்பந்தம் போட்டுள்ளனர். Avatar the way of water படம் பாக்ஸ் ஆபீஸில் இரண்டு புள்ளி மூன்று பில்லியன் டாலர் வசூலித்ததை தொடர்ந்து சாம் வோர்திங்டனின் பங்கு மட்டுமே நூறு மில்லியன் டாலர் வந்திருக்கும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. hollywood நடிகர் Will Smith Men in Black மூன்று படம் மூலம் நூறு மில்லியன் டாலரை சம்பாதித்துள்ளார். படத்தின் லாபத்தில் பத்து சதவீதம் தருவதாக கூறிய நிலையில் அறுநூற்று ஐம்பத்து நான்கு மில்லியன் டாலர் குவித்து இமாலய சாதனை புரிந்தது. மார்வெல் சீரிஸ் ராபர்ட் டவுனி ஜூனியரை hollywood டில் உச்சத்திற்கு அழைத்து சென்றது. முதல் அயன் மேன் திரைப்படத்திற்கு இரண்டு மில்லியன் டாலர் மட்டுமே சம்பளம் பெற்ற நிலையில் அவெஞ்சர்ஸ் எண்ட்கேம் படத்திற்கு எழுபத்தைந்து மில்லியன் டாலர் சம்பளம் வாங்கும் அளவிற்கு உயர்ந்துவிட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பதாம் ஆண்டிலே நூறு மில்லியன் டாலர் சம்பாதித்தவர் நடிகர் புரு வில்லிஸ். இவருக்கு த சிக்ஸ்த் சென்ஸ் படத்தில் நடிக்க பதினான்கு மில்லியன் டாலர் சம்பளம் வழங்கியதோடு லாபத்தில் பதினேழு புள்ளி ஐந்து சதவீதமும் அளிக்கப்பட்டது. அப்படம் பாக்ஸ் ஆபீஸில் அறுநூற்று எழுபத்தி ரெண்டு மில்லியன் டாலர் வசூலித்தது.